வலிகாமம் வடக்கு.
இறால் டெவலம் ரைஸ் லைனில் நிற்கிறோம் பாருங்க. எங்கே வச்சுக்கிறீங்க? அலையோடு உறவாடு இந்த நிகழ்ச்சி வந்து.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை கடற்கரையில் நிற்கிறோம். இன்றைய தினம் வலிவடக்கு பிரதேச சபையும் சுற்றுலா பணியகமும் இணைந்து அலையோடு உறவாடு என்ற ஒரு பாரம்பரியமான கலாச்சார நிகழ்வை வந்து காங்கேசன்துறை கடற்கரையில் நடாத்தி கொண்டிருக்கிறோம். அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம்.
எவ்வளோ மக்கள் வந்து வேறுங்க, நிறைய பேர். நிறைய மக்கள் வந்து கை காட்டுங்க. உணவு திருவிழாவும் பண்பாடு கலாச்சார நிகழ்வுகளும் நடைபெற போகுது. பின்னேரம் இசை நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறுது. சரியோ, நிறைய மக்கள் வேணும். உணவு திருவிழா, உடனடி சாப்பாடுகள் எல்லாம் மக்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். எங்களினுடைய உள்ளூர் தயாரிப்புகளை மக்கள் வந்து சுவைக்கிறதுக்கு எவ்வளோ லைனில் நிற்கிறவங்க பாருங்க. சரியான கிரௌட்டடாவா பணியாரங்க. சரியா, அங்கே போகும் பாருங்க. நிறைய மக்கள், சரியான க்ரௌட். இதில் வந்து பஜ்ஜி செய்யணும். இதில் வாங்கலாம், எல்லாம் க்ரௌடாக தாங்கிறாங்க பாருங்க. ரோல் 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 ரோலு லைனில் தான் நிற்கணும் போல. அங்கே பார்த்துட்டு வரும்பா. இது மண் சட்டி சாப்பாடு வேறுங்க. சூப் எல்லாம் சூப் இருக்கு. 250 ரூபா. சூப் கூழ் எல்லாம் இருக்கு. கூழ் எவ்வளோ? கூழ் 250 ரூபா. இது இறால் இறால் டெவலம் ரைஸு. நண்டு பொரியல் இல்லாமல் சாப்பிட பொரியல். இது இது ஒரு நண்டு எல்லாம் பொரிச்சிருக்கு. எவ்வளோக்கா நண்டு பொரியல்? ஆ, ஒரு நண்டு 50 ரூபா. பரேக்க வாங்குவோம் என்ன. எஞ்சால மக்கள் கூட்டமாக கிடாது.
கேக்க அங்கே பாருங்க, இசை நிகழ்வுக்கு செட் பண்ணி கொண்டிருக்கணும். மியூசிக் ப்ரோக்ராம் நடக்க போகுது, செட் பண்ணி கொண்டிருக்கணும். நிறைய மக்கள் வேறு, மக்கள் கூட்டம் அலையும் போகுது. உள்ளூர் தயாரிப்புகளை என்ன முட்டாமா 1/4 கிலோ 750 ரூபா.
கலப்படம் இல்லை, நல்ல சுகாதார முறையில் செஞ்சு
ஆ
நல்லெண்ணெய் உளுத்தம்மா
சத்துமா இல்லை அங்கே
சத்துமா இருக்குது, சத்துமா கஞ்சி இருக்குது, தேங்காய் சீனி போட்டு புரட்டி சாப்பிடலாம். இது களிக்கிண்டு சாப்பிடும்.
நல்லா இருக்குது இந்த பேக்கிங். என்ன வெளிநாட்டுக்கு செய்ய ஏற்றுமதி செய்கிறேங்க? ஆ ஆ ரைட். எங்கே வச்சுக்கிறீங்க? வல்வெட்டித்துறை. ஆ சத்துமா. இது என்ன எண்ணெயில்? மூலிகை எண்ணெயில். ரைட். நிறைய மக்கள் வந்திருக்கிறோம்.
காங்கேசன்துறை கடற்கரை பிரதேசத்தில் பண்பாட்டு நிகழ்வுகள் இப்பொழுது இனிதே ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்வின் தலைமையாக திரு சோமசுந்தரம் சுகீர்தன், தவிசாளர், வலிகாமம் வடக்கு, பிள்ளை பத்திநாதன், தலைவர், சுற்றுலா பணியகம் வடக்கு மாகாணம் அவர்களோடு திரு அம்பலவாணர் சோதிநாதன்.
கச்சான் 200 ரூபா. வாங்க வாங்க. இது வேணாம், அது வேணாம். அட்ரியா அத்தி மோர் மிளகாய் வடாங்கள் எல்லாம் கிடக்கான மக்கள் வந்து நிறைய மக்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். உள்ளூர் தயாரிப்புகள் இது வந்து நட்ஸுகள், VTM natural products. இதில் வந்து நாங்கள் இப்போ வடகம் வாங்கி போகிறோம்.
இது வந்து கருவேப்பிலை பவுடர்.
இயற்கை இது என்ன நவபோசா என்ன
இது நவமோசா. இப்போ சின்ன ஆக்களுக்கும் கற்பனை
புதிய புதிய வெளியீடு. ஆ
தாய்மார்கள் மற்றது பருவநிலை அடைந்த பெண்களுக்காக கருதி கூடுதலான ஊட்டச்சத்தோடு அடிக்கிறோம்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையும் வடக்கு மாகாண சுற்றுலா பணியகமும் இணைந்து
9 வகையான தானியம் போட்டு
சரி சரி
நடாத்தும் அலையோடு உறவாடு
சின்ன ஆக்களுக்கும் ஒரு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொடுக்கலாம்.
கொடுக்குறேன்.
2025 காங்கேசன்துறை கடற்கரை பிரதேசத்தில் இப்பொழுது பண்பாட்டு நிகழ்வுகளோடு
அதே மாதிரி இது வந்து கரட்டுன்ற சாறு எடுத்து கரட் அப்பளம் செய்கிறோம். இது மற்றதுகள் முடிஞ்சது. வெள்ளாறு சாறு, வெள்ளாறு அப்பளம், பீட்ரூட் அப்பளம் எல்லாம் வந்தது,
எல்லாம் எடுத்துட்டேன்மா.
விருந்தினர்களை அழைத்து வருகின்ற.
எல்லாம் முடிஞ்சது.
அலையோடு உறவாடு என்ற நிகழ்ச்சி வந்து களை கட்டியிருக்கு. மக்கள் எல்லாம் திருவிழாவில் நிறைஞ்ச மாதிரி தான் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த மியூசிக் ப்ரோக்ராம் ஆரம்பமாக போகுது.
இப்போ இன்றைக்கு காலையில் ஆரம்பமான இந்த நிகழ்ச்சி வந்து பின்னேரம் 8 மணி மட்டும் நடைபெறும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இப்போ வந்து முக்கால்வாசி இந்த சின்ன சின்ன உள்ளூர் உற்பத்திகள் எல்லாம் முடிஞ்சுது. ஏன்னா நிறைய மக்கள் காலையிலேருந்தே வந்து கொண்டிருக்கணும். நாங்கள் இப்போ தான் பின்னேரம் தான் வந்தது. அதனால் நாங்கள் நிறைய உற்பத்தி பொருட்களை வாங்கி இருக்கிறோம். இது எங்களில் உள்ளூர் தயாரிப்புகள், ஆரோக்கியமான எந்த விதமான ஒரு ரசாயனங்களை மற்ற ஒரு ஆரோக்கியமான உள்ளூர் தயாரிப்புகள். வாங்க மற்றதையும் பார்ப்போம்.
ஒன்றை பிரித்து கொண்டு போகணும், ஒன்றை வீட்டை கொண்டு போகணும்.
எவ்வளோ ஐயா பட்டம்? பட்டம் எவ்வளோ?
500 ரூபா 600 ரூபா.
500 600 ரூபா பட்டம். பட்டம் வேணும் எவ்வளோ? ஆ இது பாருங்க, இதில் அம்மா இதை விற்கிறா. மூலிகை சீயாக்காய். ஆனால் என்ன கொண்டோ அது அது பாவம் சாப்பாடு உடனே வந்துட்டீங்களா? இங்கே பாருங்க ஆக்களை. அது நல்லா இருக்கோ? புட்டிங் வாங்கியிருக்குன்னா சாப்பிடுவோமா? ரைட். அலையோடு உறவாடு
காங்கேசன்துறை கடற்கரை பிரதேசத்திலே பண்பாடு மற்றும் சுற்றுலாத்துறை பண்பாட்டு நிகழ்வாக இன்றைய தினம்.
பேரின்பநாதன் பணிப்பாளர் சுற்றுலா பணியகம் வடக்கு மாகாணம் அவர்களோடு திரு பத்மநாதன் பார்த்தீபன் பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் யாழ்ப்பாணம் ஆகியோர் இப்பொழுது தமிழர் பாரம்பரியங்களில் ஒன்றாக விளங்கும் இந்திய அத்தோடு.
பொய்க்கால் நடனம் எல்லாம் வருது பாருங்க. ஆடு இந்திய இசைக்குழு வந்து கொண்டிருக்கு.
நிறைய மக்கள். அலையோடு உறவாடு நல்ல ஒரு அழகிய பொன்மாலை பொழுதுல நல்ல கலாச்சார நிகழ்வு உண்டு, உணவு திருவிழா. சித்து சரிங்க மக்களை ஆக்கள் விளையாட வந்திருக்கணுமா? அலி அடிக்குது. எங்கடைய ஆக்கள் ரெண்டு பேரும் பாருங்க. ரித்து வந்து அது இங்கே பாருங்க, அது கை காட்டுவா. அது இது பாருங்க, மேலே பட்டாங்களை தான் ஏற்றினோம். நிறைய மக்கள் சந்தோஷமாக இந்த மாலை பொழுதை கழிச்சு கொண்டிருக்கிறோம். அலையோடு உறவாடு இந்த கலாச்சார நிகழ்வு வந்து மிக சிறப்பான முறையில் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்குது. அழகான ஒரு பொன்மாலை பொழுதுல இவ்வளவு மக்கள் வந்து அது திருவிழா மாதிரி இந்த கடற்கரையில் கூடி நிற்கிற எல்லாம் இந்த வருடத்தினுடைய இறுதி நாட்களில் மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து இசை நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. நாங்கள் இதோட விடைபெற போகிறோம். இவ்வளோ தான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.